முதலாம் ஆண்டு மாணவர்கள் சேர்க்கை நடைபெற்று அவங்களுக்கு வகுப்பு தொடங்கப்படும் தேதின்னு பார்த்திங்கன்னா முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அனைத்து கல்லூரிகள் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் திறக்கப்படும் நாள் அப்படின்னு பார்த்திங்கன்னா பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. செகண்ட் இயர் தேர்ட் இயர்லாம் வந்து இந்த பதினாறாம் தேதியிலேருந்து வந்துடுவாங்க. ஃபஸ்ட் இயர் மாணவர்கள் பார்த்திங்கன்னா முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துலேருந்து வருவாங்க. அதற்குள்ளே அந்த அவர்களுக்கு பாடம் நடத்துவதற்கு ஏதுவாக க கௌரவ விரிவுரையாளர்கள் நியமிக்கிறதுங்கிறது தான் இப்போதே இருக்கிற குயிக்கான வழி. ஸோ இது வந்து அந்த இடத்துக்கு வந்து டிஆர்பி மூலமாக அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் வந்து நாலாயிரம் பணியிடங்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அது ஏற்கனவே வழக்கு வந்து கோ நீதிமன்றத்தில் இருக்குது. அதோட துணை வழக்காக பார்த்திங்கன்னா செட் எக்ஸாமினேஷன் தகுதி தேர்வு வந்து பேராசிரியர் பணியிற்கான தகுதி தேர்வு அந்த எக்ஸாமுக்கான இது வந்து வழக்கு இருக்குது. ஸோ இதுக்கான முடிவுகள்லாம் இந்த மாதமே அனைத்தும் தெரிவிக்கப்படும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் கண்டிப்பாக பார்க்கலாம். ஏன்னா வந்து கடந்த ஒரு மாதமாக வந்து விடுமுறை, அதை முன்னாடி வந்து வழக்குகளோட அப்டேட்லாம் போட்டுட்டு இருந்தோம். அந்த வீடியோ அந்த சேனலில் அந்த போட்டிருந்த எல்லா வீடியோஸும் வந்து இந்த வீடியோக்குள்ளே நான் டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கேன், பாருங்கள். இது மாதிரியான ரெகுலர் அப்டேட்டுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Thank you so much for your support. Thank you. மறக்காமல் இது எஜுகேஷன் சேனல்னால இதை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஏன் இதை நாங்கள் சொல்கிறோன்னா, இது மாதிரியான எஜுகேஷன் சேனலுக்கு அதிக பெரிய வரவேற்பு கிடையாது. இது சினிமா செய்திகளோ இல்லை பொலிட்டிக்கலையோ இல்லை வேறு ஏதாவது ஒரு கான்டென்ட்டையோ நாங்கள் போட்டிருந்தோம்னா நீங்கள் வந்து அதிக வரவேற்புக்கு அது அது உங்களுக்கே தெரியும் அதிக வரவேற்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு. இது பொழுதுபோக்கு அம்சமாகலாம் இல்லை, நம்ம வந்து எல்லாமே டீட்டெயிலாக வந்து என்ன தகவல் இருக்கோ அது மூலமாக நம்ம கொடுக்குறோம். இதுக்கு நீங்கள் ரெகுலராக சப்போர்ட் பண்ணால் தான் இது மாதிரியான வீடியோஸ் நாங்கள் ரெகுலராக பண்ண முடியும். இல்லைன்னா இது அப்படியே தவிர்த்துட்டு நம்ம வேறு சேனல்லோ இல்லை வந்து நம்ம வே வேறு கான்டென்ட்டோ நம்ம சூஸ் பண்ணுற மாதிரியான சூழல் வந்துடும். அதனால் சப்போர்ட் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள்.